Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காருண்யாவுடைய ட்ரா தான் இருக்குது. காருண்யாவில் இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம நேற்று கொடுத்து ஒரு சூப்பரான வின்னிங் நூற்றி அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப சூப்பராக கொடுத்துருந்தோம். அதுலேயும் குறிப்பாக ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் கட்டாயமாக ஆட்டத்தில் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்திருந்தது. ரெண்டு நம்பருமே நமக்கு பேசிக்காக நம்ம கொடுத்தது நாலு நம்பர் நாலு நம்பர் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் வரும்னு சொன்னோம். அதே மாதிரி தான் வந்துச்சு. நம்ம ஒவ்வொரு ட்ராவிலையும் நம்ம வந்து அதை சொல்லிகிட்டே இருக்கிறோம். கண்டிப்பாக வந்து நமக்கு ரெண்டு நம்பர் நாலு நம்பர் கொடுப்போம், நாலு நம்பர் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வின்னிங் வரும் சொல்லிட்டு தான் இருக்கும். அது மாதிரி தான் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ரா உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அது அந்த மாதிரி வைங்க, ஒரு சூப்பரான வின்னிங் கிடைக்கும், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? இது மாதிரி வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னா வந்து அஞ்சு ஆறு அஞ்சுன்னு கொடுத்தாங்க. அதாவது ஐநூற்றி அறுபத்தி அஞ்சுன்னு கொடுத்தாங்க இல்லையா? அதே மாதிரி வந்து ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி அறுபத்தி அஞ்சு. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து பாருங்கள் ஆறுநூற்றி எண்பத்தி ஒன்று, இதை தான் நமக்கு ட்ரா நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி இரநூத்தி நாற்பத்தி அஞ்சுங்கிறது நமக்கு ரிசல்ட்டாக இருக்குது. சரிங்களா? இப்போ ஓவரால் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா இதுக்குள்ளேயே உங்களுக்கு வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வைங்க. எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இன்னும் ஒரு சில விஷயங்கள் நமக்கு சொல்லணும்னு நினைக்கிறோம். அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு எப்பயுமே வந்து இந்த கேரளா லாட்டரி சம்மந்தமான சேனல்களில் வந்து எப்பயுமே யூடியூப் வந்து ரொம்பவுமே பயங்கரமாக ஸ்ட்ரெ ரெசிஸ்டன் பண்ணுறாங்க. கண்டிப்பாக வந்து நிறையா ஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க, நிறைய ரூல் பண்ணுறாங்க. அதனால் வந்து என்ன ஆகும்னா எப்போ வேணாலும் நம்ம சேனல் எப்போ வேணாலும் எடுக்கலாங்கிற ஒரு கண்டிஷன். நம்ம எப்பயுமே வந்து ஒரு சேனல் ஆல்ரெடி நம்ம ரெடியாக வச்சுருப்போம். கரெக்டாக நம்ம அந்த டைம் அந்த சேனல் தூக்கணும், அடுத்த சேனலுக்கு ரெடி பண்ணி மாற்றிடுவோம். அந்த மாதிரி மறுபடியும் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். திருப்பி அந்த சேனலே வரும். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா எப்பயுமே அந்த கேரளா கம்யூனிட்டி இருக்கக்கூடாதுங்கிறக்காகவே நிறைய பேர் கட் பண்ணி போட்டுருவாங்க. அதனால் வந்து நமக்கு சேனல் டெர்மினேட் பண்ணி விட்ருவாங்க. அது மாதிரி இருக்கிறப்ப நம்ம அடுத்தது ஆல்டர்னேட்டாக ஒரு சேனல் எப்பயுமே வச்சுருப்போம், அதை நம்ம உள்ளே கொண்டு வந்துடுவோம். அப்படி தான் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக அது மாதிரி வந்து நம்ம இன்னொரு சேனலுக்கு மாறி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு வேறு ஏதாவது ப்ராப்ளம் வரும், வர வாய்ப்பு இருக்குது இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வைப்போம். சரிங்களா? அதனால் இப்போ புதுசாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்க்கை கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து நம்ம நம்ம வந்து நம்ம சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக விளையாடுறோம். இதை வச்சு நம்ம பெரிய கோடி கோடியை நம்ம வந்து சம்பாதிக்க போகிறது கிடையாது. சரிங்களா? என்னென்னமோ ஆப்பெல்லாம் விட்டு ரம்மி அது இதுன்னு விட்டு அவங்கெல்லாம் வந்து கொள்ளையடிக்கிறாங்க. அதெல்லாம் விட்டுட்டாங்க, அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் இந்த மாதிரி நம்ம வந்து சின்ன லெவலில் ஏதோ பண்ணிகிட்டு இருக்கோம், அதுக்கு மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும் எல்லாத்துக்கும். அதனால தான் சொல்கிறேன், நம்முடைய கம்யூனிட்டி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அப்படி தான். சரிங்களா? அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா நம்ம அவங்க என்னமோ பட்டு போகிறாங்க, நம்ம தொடர்ந்து அதை தொடர்ந்து நம்ம நம்ம வேலையை நம்ம செய்வோம். நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை நம்ம செய்யும்போது ரொம்ப ஹாப்பினஸாக ஃபீல் பண்ணுறோம். அவ்வளோக்கா அதுக்காக மட்டுமே நம்ம இதை சேனல் திரும்ப திரும்ப கொண்டு வர வேறு ஒன்றுமே கிடையாது. இதை வச்சு நம்ம கோடி கோடியாக சம்பாதிக்க போகிறது நீங்களும் கிடையாது, நானும் கிடையாது. நீங்களும் ஒரு ஹாப்பிட்டுக்காக விளையாடுறீங்க, நானும் ஒரு ஹாப்பிட்டுக்காக வீடியோ போடுறேன், நானும் விளையாடுறேன், அவ்வளோதான். உங்களுக்கு எனக்கு இதுதான், நீங்கள் செய்கிற விஷயத்தை தான் நானும் செய்ய போகிறேன், வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இது நமக்கு ரொம்ப நாள் ரொம்ப பிடிச்ச ஒரு கேம், கிக்கான ஒரு கேம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பழக்கம் இருக்குது, அது மாதிரி நமக்கு இந்த பழக்கம் அவ்வளோதான். ஒரு சின்ன ஒரு அடிக்ட் மாதிரி தான், அவ்வளோதான். சரிங்க? அதுக்காக தான் சொல்கிறேன்.
முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சேனலுக்கு நீங்கள் நீங்கள் வந்துருங்க. இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த சேனல் இங்கே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கு கொடுத்துட்றேன், நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அங்கே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை எப்போ வேணாலும் அந்த சேனல் எப்போ வேணாலும் பிடிங்கி விட்டுருவாங்க. கம்யூனிட்டி கைடன்ஸ் நேற்று ஒரு கம்யூனிட்டி கைடன்ஸ் வந்துச்சு, இப்போ அடுத்து இன்னும் ரெண்டு வந்துச்சுன்னா அவ்வளோதான், க்ளோஸ் தூக்கி விட்ருவாங்க. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன் அதனால தான் சொல்கிறேன் நீங்கள் இந்த சேனலுக்கு வாங்க. இப்போ வந்து master key two point O அப்படிங்கிற இந்த சேனல் தான் நம்ம ரன் பண்ணுறோம். அந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம தொடர்ந்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணி வின்னிங் எடுப்போம். நம்ம ரெண்டு வின்னிங் அடிக்கிறோம், அவ்வளோதான். நம்மளாம் அதை கோடி கோடியாக சம்பாதிக்க போகிறோம், ஒன்றுமே கிடையாது. கோடி கோடியாக அடிச்சுட்டு போகிறவங்களும் விட்டுருவாங்க. நம்மள மாதிரி ஏதாவது சரி விடுங்க, அதெல்லாம் வேண்டாம் நமக்கு. சரிங்க. அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் அமையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இதில் வந்து நமக்கு திரும்ப வந்து நமக்கு திரும்ப அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் தோணுது. திரும்ப ஒரு அஞ்சாம் நம்பர் உள்ளே வர மாதிரி தெரியுது. அது எப்படி வருதுங்கிறது நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று என்ன சொன்னோம், அந்த பெண்டிங் நம்பர் எடுத்துட்டாங்கன்னாவே நமக்கு ஓரளவுக்கு வின்னிங் வந்துருன்னு சொன்னோம். அதே மாதிரி இந்த ஒன்பதாம் நம்பர் எடுத்தாங்களே நேற்று ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி ஜீரோ எடுத்திருந்தாங்க, நாற்பத்தஞ்சு ஐம்பது நாள் அந்த ஜீரோ எடுத்தாங்க இல்லையா, அது ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு பக்காவான ஒரு நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி எனக்கு இன்னும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த ஆறாம் நம்பரு ஆறாம் நம்பர் வந்து ஏ போர்டில் எடுக்காமல் நிற்கிறாங்க. அந்த ஒரு ஆறாம் நம்பர், அந்த அஞ்சாம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட வந்து நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. நாற்பத்தி ஏழு நாள் அதெல்லாம் எடுத்துட்டாங்க அப்படின்னா ஓரளவுக்கு இந்த மாதத்தில் ஓரளவுக்கு ஜமாளிச்சாலும். அதே மாதிரி மூணாம் நம்பர் வந்து ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் நிற்கிது. பதிமூணு முப்பத்தஞ்சு அப்படின்னு ரெண்டு போர்டுமே இருக்குது. அந்த ரெண்டு போர்டையும் எடுத்துட்டாங்க அப்படின்னாலும் நமக்கு ஒரு நல்ல வின்னிங் தான். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் A board B board C board பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஒன்பது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் வந்து பதினஞ்சு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் நாலு, சி போர்டில் முப்பத்தி அஞ்சு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ஆறாம் நம்பர் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் பதிமூணு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்று, பி போர்டில் நாற்பத்தி ஏழு, சி போர்டில் உங்களுக்கு ஒன்று. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி எட்டு நாளாக இருக்குது, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து உங்களுக்கு மூணு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் ஜி ஒன்று. சரிங்களா? அதே எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு, சி போர்டில் வந்து ஆறு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் உங்களுக்கு மூணு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஜீரோ எடுத்தீங்கன்னா ஜீரோ பதிமூணு, பி போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்று, சி போர்டில் நான் அம் ஐம்பத்தி எட்டு நாளாக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி என்ன சொல்லணும் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு பெண்டிங்லேருந்து எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். உங்கள் கணக்கு மேட்ச் ஆகிடுச்சுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து என்னென்ன நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னா அஞ்சாம் நம்பருக்கு அந்த வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுது. பார்ப்போம். ஆறாம் நம்பர் வந்து ரிட்டர்ன் கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் தான். எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இருபத்தி எட்டு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை விட எனக்கு ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருதாங்கிறதே பாருங்கன்னா ஒன்று நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நூற்றி அறுபத்தி அஞ்சுன்னு தான் ஆடுனாங்க. அப்போ இதுக்கு வந்து மேட்ச் ஆகக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பருக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி இந்த மாதம் கணக்கு ஏழாம் நம்பர் இருக்குது, அது மேட்ச் ஆகலாம். இல்லை நாலாம் நம்பர் மேட்ச் ஆகலாம். அஞ்சாம் நம்பர், மூணு நம்பருக்குமே வந்து ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? ஒன்றாம் நம்பருக்கு அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறுக்கு நாலு ஆறுக்கு எட்டு, ஆறுக்கு அஞ்சு, ஆறுக்கு ஏழு இந்த மாதிரி செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அந்த மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். இது மாதிரி தான் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இல்லை உங்களுக்கு அது மாதிரி வருதா இல்லையா அப்படிங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அது இந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்தா ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் கொடுப்போம். உங்களுக்கு கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நான் ரெண்டு நம்பரை மனசில் வச்சுட்டு தான் நான் உள்ளே கொண்டு வரேன். நாலு நம்பராக கலந்துக்குள்ளே கொண்டு வரேன். சரிங்களா? ரெண்டு நம்பர் மனசில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது நம்ம கணக்கில். அந்த ரெண்டு நம்பரையும் சேர்ந்து ரெண்டு நம்பர் மட்டுமே கொடுத்தா ஒரு நம்பர் வந்தால் கூட இன்னொரு நம்பர் நம்மளை சொதப்பாமல் இருக்குங்கிறக்காக நாலு நம்பராக கொடுக்குற, வேறு ஒன்றும் இல்லை. அதாவது கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு நம்பரும் இன்னொரு ஒரு சில ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பரும் சேர்த்து நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக அது நமக்கு நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறத என்னுடைய கணக்கு. உங்களுக்கு எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு நம்ம மேட்சாக தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி இந்த பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் இருக்குது, ஜீரோக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பர் இருக்குது, ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் இருக்குது, ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு இது இது ஆவரேஜாக வரக்கு இப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது ஏதாவது கணக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னு எடுத்துங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இந்த பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா நானூற்றி எண்பத்தி அஞ்சு, அதே மாதிரி நானூ எட்நூற்றி நாற்பத்தி ஏழு, நானூற்றி எழுபத்தி அஞ்சு, ஏழ்நூற்றி நாற்பத்தி எட்டு, எட்நூற்றி நாப் எட்நூற்றி சாரி நானூற்றி எண்பத்தி அஞ்சு, முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, எட்நூற்றி நாற்பத்தி ஏழு, ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி நாலு, ஐநூற்றி நாற்பத்தி எட்டு, முந்நூற்றி தொண்ணூற்றி ரெ நாலு, அதே மாதிரி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, ஜீரோ தொண்ணூற்றி மூணு, அதே மாதிரி நானூற்றி எழுபத்தி எட்டு. சரிங்களா? இதான் பேசிக்காக வருது. இதில் வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா ஒரு சில நம்பர் கொடுக்குற இருங்க, வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒருவேளை சி போர்டு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா யாராவது இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சி போர்டில் அஞ்சாம் நம்பர் திரும்ப அடிக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா அந்த நேற்று அடித்தாங்களே இந்த ஏழு ஏழு அஞ்சுன்னு அடித்தாங்களே, அந்த மாதிரி அடிச்சு விட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. ஒரு சில ஏழு ஏழு அஞ்சு இது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இந்த மாதிரி அடிக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அந்த கணக்கு போடும்போது எனக்கு இப்படி ஏழு ஏழு அஞ்சு அப்படின்னு அடிக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. அது மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருக்கீங்கன்னா எடுங்க. எனக்கு அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏழு ஏழு அஞ்சு அப்படின்னு அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுது இல்லைங்க எனக்கு சொன்ன மாதிரி எனக்கு ஏழு ஏழு அஞ்சு மேட்ச் ஆகுதுங்க சி போர்டில் அப்படின்னா எடுக்கலாம், வாய்ப்பு இருக்குன்னு தான் எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி அடிக்கலாம். இல்லை திரும்ப அஞ்சாம் நம்பர் எடுத்து பி போர்டில் வச்சு பி போர்டில் தான் நாற்பத்தி ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்கேன். பி போர்டில் வந்து சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் வந்து பதினோரு நாளாக பெண்டிங். அதாவது அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ அதாவது ஏ போர்டில் வந்து பதினோரு நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாற்பத்தி ஏழு நாளாக பெண்டிங்கு, நாற்பத்தி ஏழு நாளாக பெண்டிங். இது ரெண்டுமே நமக்கு என்னவாக இருக்குது? அஞ்சாம் நம்பர். சரிங்களா? இதுவும் அஞ்சாம் நம்பர் தான். அப்போ அந்த அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அது மாதிரி மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்னா ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். ஏ போர்டில் அஞ்சு நாள் பதினோரு நாளாக இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து அஞ்சாம் நம்பர் நமக்கு எத்தனை நாளாக இருபத்தி நாற்பத்தி ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதெல்லாம் எதிர்பார்த்து தான் கொடுக்குறோம். வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு எண்பத்தி நாலு எழுபத் நாற்பத்தி ஏழு எழுபத்தஞ்சு நாற்பத்தி எட்டு அம் நாற்பத்தி அஞ்சு எண்பத்தி மூணு முப்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தி ஏழு எண்பத்தி நாலு ஐம்பத்தி ஏழு எழுபத்தி நாலு முப்பத்தி நாலு நாற்பத்தி ஒன்பது ஜீரோ மூணு, அதே மாதிரி முப்பத்தி ஒன்று. சரிங்களா? சரி, முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு எண்பத்தி ஏழு. சரிங்களா? இதில் அஞ்சாம் நம்பர் எது உங்களுக்கு சி போர்டில் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு எனக்கு இப்படி வருது வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எனக்கும் தோணுது. அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள். எனக்கு என்ன கணக்கு வந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தொண்ணூற்றி ஏழுன்னு நினைக்கிறேன். எஸ், இருங்க ஒரு நிமிஷம் போட்டு பார்த்துறேன். அது மாதிரி வந்துச்சுன்னா கூட நீங்கள் அது மாதிரி எடுத்துக்கலாம். அது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிச்சிது. உங்களுக்கு அது மாதிரி வருது அப்படின்னா நீங்கள் எடுக்க ஒவ்வொரு நாளைக்கு இது செட் ஆயிரும். எல்லா நாளைக்கும் செட் ஆகுமா அப்படின்னு தெரியல. நம்ம ஒவ்வொரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த மாதிரி செட் ஆயிரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது மாதிரி செட் ஆயிருச்சுன்னா கூட ஒரு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஆ ரைட், அதே தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து தொள்ளாயிரத்தி எழுபது பெருக்கல் தொண்ணூற்றி அஞ்சு. இதுக்கு ரிசல்ட் என்ன வரும் தெரியுமா? ரிசல்ட் வந்து நூற்றி அறுபத்தி அஞ்சு. சரிங்களா? இது வந்து நூற்றி அறுபத்தஞ்சு வருது. அப்போ நம்ம இதே பெருக்கல் இதே மெத்தடை நம்ம கொஞ்சம் வேறு மாதிரி போட்டு பார்ப்போம். தொள்ளா ம் அதே மெத்தடு இன்றைக்கி இன்றைக்கி நம்பர் வந்துச்சு நூற்றி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் தொண்ணூற்றி அஞ்சு. இதுக்கு ரிசல்ட்டு நமக்கு என்ன வரும் அப்படின்னா அதே சேம் நம்பரை பொறுத்து கொஞ்சம் மாறி வரும். பட் இருந்தாலும் நமக்கு ரெண்டு நம்பர் இல்லை, ஒரு நம்பராக நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த நம்பர் வருதுன்னு கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. ஏன்னா நம்ம இது மாதிரி நிறைய எடுத்து கொடுத்துருக்கோம். பட் என்னைக்காச்சும் நாளைக்கு கண்டிப்பாக மேட்ச் ஆயிரும். இதுதான் வந்து நமக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய நம்பர். அதாவது என்ன கிடைக்குதுன்னா தொள்ளாயிரத்தி ஏழுக்கு தொண்ணூத்தஞ்சு போட்டிங்கன்னா நூற்றி அறுபத்தி அஞ்சுன்னு வந்துருச்சு இந்த ரிசல்ட்டு. இப்போ இன்றைக்கி வந்து ரிசல்ட் வந்துருச்சு. சரிங்களா? அதே வந்து நமக்கு இந்த நூற்றி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் தொண்ணூத்தஞ்சுன்னு போட்டால் அறுநூற்றி எழுபத்தஞ்சுன்னு வருதா? இப்போ இதில் வந்து நமக்கு கண்டிப்பாக நமக்கு அந்த ஏழாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர், அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு ஏழு அஞ்சு ரெண்டு நம்பர் ஏதோ ஒரு நம்பர் கன்ஃபார்மாக இருக்குங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. அதனால தான் கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறது பாருங்கள்.